இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Right, நாங்கள் Stana surprise gift delivery வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்காக ஒரு அழகான கேக்கோட வந்திருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையாகவே சர்ப்ரைஸ் தான்.
உண்மையாக சர்ப்ரைஸ். எத்தனை வயசு பிள்ளைங்களே?
கெஸ் பண்ணிடலாம் எனக்கு யாருன்னு. யாரு நான் மிஸ் பண்ணிக்கலாம்
அதானே ஒரு அழகான.
நாங்கள் செஞ்சோம், நாங்கள் ஃபுல்லாக.
யார் ஓட தந்திருப்பாங்க.
சரி, அது சாக்லேட் பொக்கையும் கொடுங்க.
ரைட், இந்தாங்க. ஹாப்பி பர்த்டே அண்ட் ஹாப்பி பொங்கலா.
எத்தனை வயசு இந்தியோட?
21.
21. Right, okay. யாரா இருக்கு உங்களுக்கு கெஸ் பண்ண இயலுமா?
ரெண்டோட.
யாருங்க விளாட்ற நீங்க?
ஃப்ரெண்டா? இப்போ
கிரிக்கெட் விளாட்றாங்க.
சரி, ஓகே. இந்த அதை அப்படியே வைங்க. இதுல
இது இருக்கட்டும். ஆனால் ஓப்பன் பண்ணுறது முதல்ல கெஸ் பண்ணிருக்குமா யாருன்னு சொல்லி. இல்லாட்டி திருப்பி கொண்டு போயிடும்.
பாய்ஸ் தானா?
போய் தான், போய் தான்.
பாய் தான்.
கூட எக்ஸ்பெக்டேஷன் தேவையில்லை, போய் தான்.
உங்களுடைய எந்த நேரம் கூட இருப்பேர், உங்களை கூட்டிட்டு போவேர், உங்களுடைய விளையாடுவேர், எல்லாம் செய்வார்.
நித்திய.
யாரு?
நித்தியதர்ஷன் கோட்டமன கிரவுண்ட்ஸ், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
நித்தியதர்ஷன்.
கோட்டமன கிரவுண்ட்ஸ்
எங்கெல்லாம் விளையாடுற நீங்க?
கிரிக்கெட் விளாட்றேன், கோட்டமனையில் விளாட்றேன். பதிலுக்குள்ள கெஸ் பண்ணுங்க யாரா இருக்குன்னு.
சரி, ஓகே. இந்த இருக்கிற ஃப்ரேமை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு விளங்கும் இந்த இருக்கிற கிஃப்ட் வந்து யார் தந்திருப்பாங்க. சரியா? கெஸ் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் யாருன்னு சொல்லி.
எத்தனை மாமா இருக்கு உங்களுக்கு? இப்போ 2 மாமா. மற்ற மாமாவோட பேர் என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஃபாரின்ல இருக்கிறாங்களா? இருக்காங்க. யாரா ஃபாரின்ல இருக்கிற ஃப்ரெண்டு இங்கே காட்டுங்க. ஆ,
ரைட். இந்த போட்டோ யார்கிட்ட இருக்கு? யார் அந்த போட்டோ எடுத்தது?
ஃபாரின் ஃப்ரெண்டா? ரிக்கோ.
ரிக்கோ.
யாரு?
ரிக்கோ.
ரிட்டோ. ரிட்டோ இல்லை, இது கனடாவில் இருக்க ரிட்டோ.
சரி, ரிட்டோ என்றது யாரு உங்களுக்கு?
அண்ணா.
அண்ணா. அவர் தான் அனுப்பி எப்படி கெஸ் பண்ணீங்க, கண்டுபிடிச்சீங்க?
அவர் கோட்டமங்கலம் ஃபாரின் பேங்க்கு
எப்படி கண்டுபிடிச்சீங்க அவர் தான்?
கோட்டமங்கலம் சேர்ந்து விளையாடுறதுன்னு சொன்னாங்க.
அப்படியா? அப்ப இந்த போட்டோவை பார்த்தோன்னு தானே நீங்க கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் இருக்கு விஷயம். கஷ்டமா இருக்கு கண்டுபிடிக்க. சரி, நீங்க ஒவ்வொரு ஆக்களையும் சொல்ல சொல்ல நான் ஓமா இல்லையான்னு சொல்லுவேன்.
ஓ, கேம் ஒன்று விளாடுவோம் சரியா? யார் ரெண்டு கண்டுபிடிக்கணும் நான் பார்ப்போம். கேம் ஒன்று விளாடுவோம்.
போட்டோ சும்மா எடுத்த போட்டோ,
எப்ப எடுத்தீங்க இந்த போட்டோ?
இது சும்மா மிஸ்டர் எடுத்த போட்டோ தான்.
அப்படியா?
சரி, அது நாங்கள் ஒரு ஆளை கேட்குறோம், நீங்கள் சொல்லுங்க அவரா இல்லையா நாங்கள் சொல்கிறோம். சரியா? இன்னும் நிறைய இருக்கு, நீங்கள் சரியா சொன்னதான் எல்லாம் தருவோம், இல்லை நாங்கள் கொண்டு இல்லை.
கனடா தெரியாது.
சும்மா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாரெல்லாம் தருவாங்கன்னு கெஸ் பண்றீங்களா? உங்களை அவரோட பேரை சொன்னீங்கன்னா ஓமா இல்லையான்னு சொல்றேன் நான்.
21 வயசுல சரியா இப்படி உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கிடைச்சிருக்கா? இதுக்கு முதல் 20 வயசுல 19 வயசுல இப்படி யாரும் தந்திருக்காங்க? அப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த கிஃப்ட் எல்லாம்?
சரி, கெஸ் பண்ணிடலாம். இதுக்கு மேல யாராச்சும் அப்படி தந்திருந்தா நான் அவர் ரெண்டு சொல்லலாம். சரியா?
அப்படியா? சரி, இந்த மற்ற கிஃப்ட்ஸ் பாருங்க.
இது வந்து
இதெல்லாம் நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு. சரியா?
யார் அம்மா? அம்மா யாரு? கொரியன்ல இருக்காங்களா? இப்போ வீட்டு அம்மா இல்லை தானே? அப்போ தனியாக வச்சு இருக்கா எல்லா சாமானும் ஓப்பன் பண்ணி பாருங்க. சரியா? பர்சனல் அனுப்பியிருக்காங்க உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள், தனியாக வச்சு பாருங்க.
சரி, அது ஒன்று ஒன்று காடுங்க. எத்தனை கிஃப்ட் வந்திருக்குன்னு பாப்போம், கவுண்ட் பண்ணுவோம்.
எத்தனை கிஃப்ட் வேணும் பாப்போம் உங்களுக்கு?
1 2 3 4 5 எல்லாம் டொஃபி மாதிரி பேக் பண்ணியிருக்காங்கண்ணே. என்ன இருக்குது இதுக்குள்ள? திறக்கலாடா? டொஃபி ஐட்டமா? டொஃபி ஐட்டமா?
சரி, அதை நீங்கள் பர்சனலாக பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? சொல்லுங்க, இப்போ யார் வந்திருப்பாங்க? சும்மா கெஸ் பண்ணுங்க, இப்போ அதை சொல்லுங்க. அந்த ஆள் மன வருத்தப்பட போகுது, அப்போ நம்மளோட பேரை சொல்லலையேன்னு சொல்லி.
அதான் தெரியாது எனக்கு.
ரைட், ஃபைனல் கிஃப்ட் இது ஸ்பெஷலாக கொடுக்க சொல்லி சொன்னாங்க. சரியா?
நான் அங்க வைக்கிறேன். என்ன இருக்கு அதுக்குள்ள?
இல்லைங்க?
போய் போய் தானே
ஓ போய் வந்து
ஏன் ஓப்பன் பண்ணு.
ம்,
ஓப்பன் பண்ணு.
அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதையும் கண்டுபிடிக்கலாட்டி ஒன்றும் செய்யல, நான் சொல்ல மாட்டேன், சொல்லாமலே போயிடுவேன்.
சொல்லாம வீடு
என்ன இருக்கு உள்ளுக்குள்ளே? டக்குன்னு ஓப்பன் பண்றீங்க.
குட்டியா கியூட்டா இன்னொரு மினியேச்சர் மூணு ஷேப்ல இருக்கு. ஓ கீட்டே கேட்குறீங்களா?
கேட்டே
ஓ அப்படி இருக்கலாம். இப்போ யார் தந்திருப்பாங்க கீட்டே கேட்பாங்க உங்களுக்கு?
இவ்வளோ பேர் கண்டுபிடிக்கிறாங்க.
என்ன சொன்னது?
ஆஹா,
என்ன எழுதி இருக்கு? யாரு வேற இருக்காங்கண்ணே?
உங்களோட யாருங்க அப்படி கூப்பிடுறது?
அம்மா
அம்மா நான் கூப்பிட்டு
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மாண்டுட்டு இருக்கீங்க. அம்மாவா அப்பாவா யாரு அனுப்புன்னு கெஸ் பண்ணணும்.
அம்மா டைம்.
அம்மா தான். சரி, உங்களோட அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எவ்வளோ கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி தந்ததுக்கு? அவங்க தரல, இருந்தாலும் சொல்லுங்க. என்ன நீ அம்மா முடிவு ஒத்த காலில் நிற்கீங்க, சொல்லுங்க.
Thanks.
கடைசியா சொல்ற மாதிரி தந்தண்டு இப்போ சப்போஸ் அம்மா தான் சொல்லிச்சுன்னா அம்மாக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
சர்ப்ரைஸ் இப்படி ஒருத்தர் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்குது.
போடு,
Thanks செஞ்சதுக்கு.
விரல்ல போடுங்க. பிடிச்சிருக்கே ரிங்.
பிடிச்சிருக்கியா?
நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோமா? பாவமா இருக்கே,
சொல்லாம போங்க, கண்டுபிடிக்கலாங்க.
சொல்லாம. உங்களோட கிரிக்கெட் விளையாடுற ஒரு ஆள் தான் தந்து.
சரியான இருக்கும் உங்களுக்கு. அவருக்கு உங்களோட சரியான இருக்கும்.
சத்தியமா இவ்வளவு செஞ்சினாக்கள்
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் செய்ய மாட்டாங்களா அப்படி?
கோல்ட் ரிங்
அண்ணா அண்ணாண்டு கூப்பிடுறதா? நான் இப்போ அது கிட்டே இல்லையா, தூரத்தில் இருக்கிறான். இப்போ தவளைப்பட்டு காய்ச்சி தம்பியை பார்க்கலாம் இருக்கிறான் சொல்லி அப்படி சொல்றவங்க யார பேர் டக்குன்னு வருது ஞாபகத்துக்கு?
சரி, இவ்வளவு கிஃப்ட் சரியா? அழகான ஒரு போட்டோ ஃப்ரேம், கேக், இதுல கொஞ்சம் கிஃப்ட், இந்த சாக்லேட் பொக்கே, ஒரு அழகான கோல்ட் ரிங் ஒன்று. இது இவ்வளவு உங்களுக்கு தந்தது யாரு தெரியுமா?
யாரு இப்ப எங்க கண்டுபிடிக்கிறீங்களா?
தெரியாது எங்களுக்கு.
ஒன்றும் தெரியல எங்களுக்கு, தெரியாது.
தெரியாது எனக்கு சத்தியமா.
உங்களோட அம்மா தான் உங்களுக்கு இவ்வளவு கிஃப்ட் தந்திருக்காங்க. எதுவும் சொல்ல விரும்புறீங்களா உங்களோட அம்மாக்கு? அம்மா பார்த்து கொண்டு இருக்காங்க. பெரிய சத்தமா அம்மாக்கு எதுவும் சொல்ல விரும்புனா?
Thanks அம்மா, அவ்வளோ செஞ்சதுக்கு நன்றி. நீங்க இல்லை வருதுகிட்ட உங்களை மிஸ் பண்றேன். Thanks.
ஹாப்பியா? பர்த்டே நாள்ல அழக்கூடாது, எமோஷனல் ஆகக்கூடாது. ரைட், எல்லாரும் வாங்க, ஃபோட்டோ ஒன்று எடுப்போம்.
Happy birthday to you. Happy birthday, dear Divasan. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you. Happy birthday to you.